காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 76. செய்ய வேண்டிய பணி. தங்கள் கிராமத்தில் அல்லது பேட்டையில் ஒருத்தன் சாகிற நிலையில் இருக்கிறான் என்று தெரிந்தால் அங்கே சங்கத்திலிருந்து ஒருத்தரோ சிலரோ போக வேண்டும். வீட்டிலே இல்லாமல் ஆஸ்பத்திரியிலோ ஜெயிலிலோ உயிரை விடுகிறவர்களும் உண்டு. எனவே இப்பேற்பட்ட இடங்களுக்கும் தங்களை அனுமதிக்கும்படியாக அந்தந்த அதிகாரிகளிடம் பர்மிஷன் வாங்கி வைத்திருக்க வேண்டும். அங்கே வெறும் கையோடு போகக்கூடாது. நாமும் தான் சர்வரோக நிவாரணி என்பது வாஸ்தவமே. அதற்கு வெளி வஸ்து ஒன்றும் வேண்டியதில்லைதான். ஆனால் ஸ்தூலமாக பிரசாதம் என்று ஒன்றை கொண்டு போய் கொடுத்தால் அதற்கும் ஒரு தனி உற்சாக சக்தி உண்டு. இது சாகிற ஜீவனுக்கு ஜாஸ்தி ஆறுதலாக இருக்கும். ஆனதால் முதலிலேயே கையில் சிவன் கோயில் விபூதி, பெருமாள் கோயில் துளசி ஸ்டாக் வைத்திருக்க வேண்டும். அம்பாள் கோயில் குங்குமம், முருகன் அல்லது பிள்ளையார் கோயில் விபூதி என்று எது இருந்தாலும் சரி, சிவபரமாகவும் விஷ்ணுபரமாகவும் ஏதாவது 2 கோயில் பிரசாதம் ஸ்டாக் இருக்க வேண்டும். கங்கா ஜலம் சர்வ பாப சமணம் ஆனதால் கங்கா தீர்த்தமும் வைத்திருக்க வேண்டும். மரணமடைகிற ஜீவன் சைவ மதமோ வைஷ்ணவ மதமோ அதை பொறுத்து அந்தந்த பிரசாதத்தை எடுத்து போக வேண்டும். கங்கா தீர்த்தம் எல்லோருக்கும் பொது. அநேக சைவர்கள் துளசி பிரசாதத்தையும் ஆக்ஷேபிக்க மாட்டார்கள். இப்போதெல்லாம் வைஷ்ணவர்கள் கூட ஈஸ்வரன் கோயில் பிரசாதம் என்றால் விபூதி பிரசாதம் கேட்டு வாங்கி கொண்டு போகிறார்கள். ஆனால் நாம் அவரவர் அபிப்பிராயத்துக்கு அனுகூலமாகத்தான் பிரசாதத்தை தர வேண்டும். மரண சமயத்திலே ஓர் இடத்தில் போய் சித்தாந்த சண்டைகளை கிளப்பக்கூடாது. யாருக்கு எது ஹிதமா இருக்குமோ அப்படிப்பட்ட பிரசாதமாக எடுத்து போக வேண்டும். விபூதி பிரசாதம் என்பது சிவன் கோயிலில் இருக்கும் தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது தனி கோயிலில் இருக்கிற பிள்ளையாருக்கோ சுப்பிரமணிய சுவாமிக்கோ அபிஷேகம் பண்ணப்பட்ட விபூதியாக இருக்க வேண்டும். சாக்ஷாத் பராசக்தியான அம்பாள் பாதத்தில் அபிஷேகம் செய்யப்பட்ட தீர்த்தமும் கங்கா ஜலத்துடனோ கங்கா ஜலம் கிடைக்காவிட்டால் அதற்கு பதிலாகவோ வைத்திருந்து மரிக்கிறவனுக்கு கொடுக்கலாம். இதேபோல் விஷ்ணுபரமாக பெருமாளுக்கு அர்ச்சனை செய்த துளசியை கொண்டு வந்து உலர்த்தி ஸ்டாக் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமாள் பாதத்தில் அபிஷேகமான தீர்த்தமும் கொடுக்கலாம். கங்கை கிடைக்காவிட்டால் அதற்கு பதில் வைஷ்ணவர்களுக்கு பெருமாள் பாத தீர்த்தம் தர வேண்டும். பெருமாளுக்கு நித்தியப்படி முழு அபிஷேகம் இராது. திருமஞ்சனம் என்று சில நாட்களில்தான் செய்வார்கள். அதனால் மூர்த்தியின் பாதத்தில் மட்டும் அபிஷேகம் பண்ணுவித்து அந்த தீர்த்தத்தை வாங்கி ஸ்டாக் வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்கும் கங்கை கைவசம் இருப்பது நல்லது. சாவு என்றால் எவனுக்கும் பயம்தான். ஆயுஸ் முழுக்க நாஸ்திகனாக இருந்தவன் கூட அந்திம காலத்தில் ஏதோ ஒரு பெரிய சக்தியின் கையில் தான் இருக்கிறோம் என்று கொஞ்சமாவது தெரிந்து கொள்ளாமல் இருக்க மாட்டான். அந்த நேரத்தில் பயத்தை போக்க அந்த சக்திதான் கதி என்ற எண்ணம் எவனுக்கும் வராமல் இருக்காது. எவனுமே ஈஸ்வர தியானத்தோடு தான் சாக விரும்புவான் என்றே எனக்கு தோன்றுகிறது. ஆனதால் நாம் அவனுக்கு உபகரிப்பதை அவன் நிச்சயம் ஏற்றுக்கொள்வான். அவனுடைய பந்துக்களும் இந்த கைங்கரியத்தை வரவேற்பார்கள்.
சில கிளங்கட்டைகள் போகாதா என்று இருக்கும்போது வைத்தியம் பார்க்கிறோம் என்று நாம் போனால் ஒரு கால் பந்துக்கள் அசட்டை பண்ணக்கூடும். ஆனால் புறப்பாடு நன்றாக நடப்பதற்கே நாம் உபகாரம் பண்ணுகிறோம் என்றால் எவரும் ஆக்ஷேபிக்க மாட்டார்கள். அதிலும் நாம் அவர்களுக்கு எந்த செலவும் சிரமமும் வைக்காததால் நிச்சயம் ஆக்ஷேபிக்க மாட்டார்கள். ஆனதால் நாம் இப்படிப்பட்ட தொண்டு செய்கிறோம் என்று தெரிந்துவிட்டால் அவர்களே நம்மை கூப்பிடுவார்கள். கூப்பிடாவிட்டாலும் நாம் போக வேண்டும். அவர்கள் கடும் நாஸ்திகர்களாக இருந்து ஆக்ஷேபித்தால் கொஞ்சம் எடுத்து சொல்லி பார்க்கலாம். அப்படியும் கேட்காவிட்டால் திரும்பிவிடலாம். ஆனால் அப்போது கூட கோபம் இல்லாமல் சாகிற ஜீவனுக்கான பிரார்த்தனையை நமக்குள் செய்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் மான அவமானம் பார்க்காமல் நம்மால் முடிந்த தொண்டை செய்ய பாடுபட வேண்டும். மான அவமானம் பார்க்க ஆரம்பித்து விட்டால் அது தொண்டே இல்லை. செய்ய வேண்டியது என்னவென்றால், பிராண அவஸ்தையில் இருக்கிறவர்களிடம் கோயில் பிரசாதத்துடன் போக வேண்டும். அவர்களுக்கு கங்கா தீர்த்தம் கொடுக்க வேண்டும். விபூதியிட வேண்டும். துளசியை வாயில் போட வேண்டும். அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு சிவ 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 என்றோ ராம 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 என்றோ உரக்க சொல்ல வேண்டும். உரக்க சொல்ல வேண்டியது அவசியம். ஜீவன் காதிலே அது பட்டு மனசை திருப்ப வேண்டுமாதலால் உயிர் போகும் வரையில் இப்படி நாம ஜபம் செய்வதுதான் சிரேஷ்டம். ஆனால் பிராண அவஸ்தையிலேயே ஒரு ஜீவன் மணிக்கணக்காக இழுத்து கொண்டிருந்தால் என்ன பண்ணுவது? நமக்கு மற்ற காரியம் இருக்கத்தானே செய்யும். அதனால் பக்கத்திலே பந்துக்களில் யாராவது ஒருத்தர் முறை போட்டுக்கொண்டு உட்கார்ந்து நாம ஜபம் பண்ணும்படியாக ஏற்பாடு செய்துவிட்டு நாம் நம் கடமையை கொஞ்சமாவது செய்தோம் என்று புறப்பட வேண்டும். குறைந்தபட்சம் சிவநாமாவோ ராமநாமாவோ 1008 தடவையாவது நாம் ஒரு ஜீவனுக்காக சொல்ல வேண்டும். இப்படி பல பேர் சொன்னது அந்த ஜீவனுக்குள்ளே போய் தானாக அது உள் நினைவில் பகவானை நினைத்து கொண்டிருக்கும்படியாக பண்ணியிருக்கும் என்று வைத்து கொள்ளலாம். ஆனால் இது இரண்டாம் பட்சம்தான். நாம் கடைசி வரை இருக்க முடியாமல் வந்துவிட்டாலும் கூட ஒரு ஜீவன் பிரிகிற போது அங்கு பகவன் நாம சப்தம் இருக்கும்படியாக அவனுடைய பந்துக்களையாவது ஜபிக்கும்படி ஏற்பாடு செய்துவிட்டு வருவதே ஸ்லாக்கியம்.